Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹத்ராஸில் நடந்த இந்த ஒரு அசம்பாவிதம் இப்போ சமீபத்தில் வந்து அது பெரிதளவில் பேசப்பட்டுச்சு. அங்கே வந்து இப்போ போலே பாபா அவர்கள் வந்து அந்த சம்பவத்துக்கு வந்து பொறுப்பெடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
அதாவது மக்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு சமயம் அப்படின்றது, ஒரு ஆன்மீகம் அப்படின்றதுல முட்டாளா இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு இது ரொம்ப பெரிய ஒரு உதாரணம். இன்னும் கேட்டா அந்த கூட்டத்துல வந்து படிச்சவங்க இருந்திருக்கிறாங்க, பெரிய IAS IPS மாதிரியான நபர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எந்த நம்பிக்கையில எந்த நோக்கத்துல அங்க போயிருக்கிறாங்க அப்படின்றது தெரியல. இவரை வந்துட்டு போலே பாபா அப்படின்றவர் ரொம்ப பிரபலமானவராம். சாமியார்லாம் இன்னைக்கு பிரபலமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கலிக்காலம் எவ்வளோ இருக்குன்றதை நம்ம பார்க்க முடியும். சாமியார்லாம் பொதுவாக விளம்பரத்தை தேட மாட்டார்கள். சாமியார்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க முடியில வந்து எண்ணெய் வச்சிருப்பாங்களா இல்லையா, அவங்க இதுல போட்டிருக்கக்கூடிய ஆடைகளை கூட தோச்சி போடுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான். தன்னுடைய உடலை பற்றி கவலைப்படாத ஒருத்தங்களை தான் வந்து நம்ம வந்து சாமியார் அப்படின்னு ஆன்மீகத்துல சொல்றோம். ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, சாமியாருக்கு தான் மாமியார்கள் அதிகம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல இவருக்கு வந்துட்டு பொதுவா நம்ம சாமியார் அப்படின்னு சொல்லும்போது, அதை இந்துக்களினுடைய சாமியார் அப்படின்னு சொல்லும்போது ஒரு காவி நிறத்துல வந்து அவர் ஆடை போட்டிருப்பார் அப்படின்னு நினைப்போம். ஆனா இவர் என்னடானா அதற்கு மாறாக அவருக்கு பிடிச்ச நிறம் வெள்ளை. அதனால வெள்ளை நிறத்துலதான் ஜிப்பா இந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கிட்டு அவர் பண்ணக்கூடிய பிரசங்கம் அப்படின்றது, சொற்பொழிவுன்றது அவ்வளோ பேரை வந்து ஈர்க்கக்கூடியதாக இருக்கு அப்படின்றாங்க. சரி, அப்படின்னா இவர் யாரு தான், எப்படி திடீர்னு வந்து குதிச்சார் அப்படின்னு கேட்டா, ஏற்கனவே இவர் வந்து காவல்துறையில உளவுத்துறையில எல்லாம் இருந்ததாகவும், அங்க வந்து பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டதாகவும், அதனால கொஞ்ச நாள் வந்து இடைநீக்கம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் குற்றமும் நிரூபணம் ஆயிடுச்சு, ஒரேடியா வந்து தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா பக்தர்கள் கிட்ட, நான் காவல்துறையில இருந்தேன், ஆனா எனக்கு ஆன்மீகத்தின் மேல ரொம்ப ஈடுபாடு, அதனால அதை வந்து ராஜினாமா பண்ணிட்டு நான் இப்படி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இத மக்கள் நம்பி இருக்கிறாங்க. அப்படி நம்பிதான் வந்து இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. எனக்கு என்ன கேள்வினா, ஒரு சின்ன அளவுல ஒரு கூட்டம் சேர்க்கிறோம் அப்படின்னாலே அதுக்கு எவ்வளவோ நெறிமுறைகள் இருக்கு. காவல்துறையில போய் நம்ம அனுமதி வாங்கணும், அடுத்தது வேற எங்கெல்லாம் போய் வாங்கணும் அப்படின்ற ஒரு பெரிய நெறிமுறை இருக்கு. இங்க ஒரு 6 பேர் அடங்கிய குழு தான் இதை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல 80,000 பேர் மக்கள் வந்து வர்றதாக அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. வந்தவங்க எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் பேர்.
80,000 எங்க இருக்கு, 2.5 லட்சம் எங்க இருக்கு? அப்போ 80,000 பேர் இருக்க வேண்டிய ஒரு இடத்துல 2.5 லட்சம் பேர் இருந்தான்னா அந்த நிலைமையை யோசிச்சு பாருங்க. அப்போ எப்படி இருந்திருக்கும்? கூட்டத்துல தள்ளு முள்ளு, குழந்தைங்க இருக்கும், பெண்கள் இருக்கும். இதுல அதிகமாக இறந்தவர்கள் பெண்கள். பெண்களை இந்த மாதிரி பலி கொடுத்துட்டு ஒரு சாமியார் வந்துட்டு ஒரு சொற்பொழிவு செய்யணும் அப்படின்றது தேவையான்னு கேட்கிறேன் நான். பெண்கள்லாம் எவ்வளோ பொக்கிஷம். நான் பெண்ணா இருக்கிறதுனால மட்டுமே சொல்லலை, அந்த பெண்கள் அப்படின்றவங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தின் வளர்ச்சியில எந்த அளவுக்கு பங்கெடுக்கிறாங்க அப்படின்றத நீங்க புள்ளி விவரத்தை எடுத்து பாருங்க. ஒரு வீட்டுல ஒரு பெண் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த வீடு எப்படி ஆயிடும் அப்படின்றத ஒவ்வொரு வீட்டுல இருக்கக்கூடிய குடும்ப தலைவன் கிட்ட கேட்டு பாருங்க, குழந்தைங்க கிட்ட கேட்டு பாருங்க. அப்படிப்பட்ட சூழல்ல ஒரு சொற்பொழிவு கேட்கறதுக்காக போன இடத்துல பெண்கள் இவ்வளோ பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அதுலயும் எப்படி நடந்திருக்குன்னா, இந்த அசம்பாவிதம் இவர் முடிச்சிட்டாரு. முடிச்சதுக்கு அப்புறமா இவருடைய அந்த காலடி மண்ணை எடுத்துட்டு போய் வச்சுக்கணும். அதை வந்து உடம்புல எல்லாம் பூசிக்கிட்டா இருக்கிற நோயெல்லாம் போயிடும். கொரோனா காலத்துல இவர் எங்க போனாருன்னு தெரியல. இவருடைய அந்த காலடி மண் எடுத்து நம்மெல்லாம் கூட பூசிட்டு நல்லா நிம்மதியா ஊரடங்கெல்லாம் வேணாம் சார் அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கே நம்ம சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வெளியில நல்லா நடந்திருக்கலாம் போல இருக்கு. என்னடா அந்த நேரத்துல இவர் எங்க போனாருன்னே தெரியல நமக்கு. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மண் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டா அதை உடம்புல பூசிக்கிட்டா இருக்கிற நோயெல்லாம் போயிடும். ஏற்கனவே பதஞ்சலி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்து அந்த ப்ராடக்ட்னால எத்தனை பேர் செத்தான் அப்படின்றத பார்த்தோம். எல்லாமே போலி. இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இது குணமாயிடும், இதை சாப்பிட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு சரியாயிடும், இதை சாப்பிட்டீங்கன்னா இதயம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி எத்தனையோ பேர் செத்து போயிட்டான். கடைசியில நீதிமன்றத்துல வழக்கு போட்டு பகிரங்கமாக ஒரு மன்னிப்பை கேட்டு ஏன் இந்த கேவலம்ன்ற நான் அதையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்பதான் ஒண்ணு பார்த்தோம்னா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த காலடி மண்ணுக்கு வந்து அவ்வளோ மகத்துவம் இருக்குன்னு. இதெல்லாம் சாதாரண ஒரு பூனைக்கு நாய்க்கு சொன்னா கூட நம்பாதுங்க. ஆனா மனுஷன் இருக்கிறானே அவனுக்கு ஆறறிவுன்னு வேற கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆறறிவு இருக்கிறவன் படிச்சவன் கூட இந்த காலடி மண்ணை தேடி அதை வந்து வேணும் அப்படின்னு போயிருக்கான். சொற்பொழிவு முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே சாமியார் வந்து புறப்பட்டிருக்காரு. அவர் புறப்பட்ட உடனே அவருடைய காலடி மண்ணை எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஓடி இருக்கிறாங்க. எங்கெல்லாம் எதுக்கு ஓடணும், எங்க நிக்கணும், எந்த அறிவுமே இல்லாம அப்படியே ஓடி இருக்கிறாங்க. ஓடும்போது அவரை எங்க போய் பிடிச்சிட போறாங்களோ அப்படின்றதுக்காக அந்த கதவை வேற அடைச்சிருக்கிறாங்க. ஒரு கொட்டகையில மாடுகளை எல்லாம் சாயங்காலம் போட்டு அடைச்சி வைப்போம் பாருங்க, அந்த மாதிரி அடைச்சிருக்கிறாங்க. அதை உடைச்சி கிடிச்சி ஏறி தள்ளு முள்ளு ஆகி அதை போய் எப்படியாவது அந்த காரு பக்கத்துல இருக்கக்கூடிய அவருடைய மண்ணை எடுத்துட மாட்டோமா அப்படின்னு போகும்போது 2-3 பேர் விழுந்துட்டாங்க. விழுந்த உடனே அதை கூட கவனிக்காம அவங்க மேலேயே ஏறி போய் ஒரு மண்ணை எடுத்திருக்கிறாங்க. இப்போ மண்ணை எடுத்தா உடம்பு குணமாயிடும் இல்லையா? அவர் நடந்த மண்ணு தானே, அப்புறம் எப்படி செத்தான்னு தெரியல எனக்கு. எனக்கு யாராவது ரிப்போர்ட் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. அவர் நடந்து போன அந்த மண்ணில் தான் இவன் விழுந்திருக்கிறான். இவன் மேலே நிறைய பேர் ஏறி இறங்கி இருக்கிறாங்க. இவனை பார்த்தா செத்து போயிட்டான். இப்போ இந்த மாதிரி தள்ளு முள்ளுல தான் மூச்சு முட்டி சரியா காத்தோட்ட வசதி இல்லாம குழந்தைங்க, பெண்கள், ஆண்கள் அப்படின்னு செத்து போயிட்டாங்க. இப்போ இதுக்கு யார் பொறுப்பெடுக்க போறாங்க? இப்போ 80,000 பேர் இருக்கக்கூடிய இடத்துல 2.5 லட்சம் பேர் வந்திருக்கிறாங்கன்னா காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது? அப்போ இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுற இடத்துல பாதுகாப்புக்குன்னு யாருமே இல்லையா? நம்ம ஒரு புத்தக கண்காட்சி நடத்துறோம் அப்படின்னாலே காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபயர் இன்ஜின் நின்றுட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துடுச்சுன்னா உடனடியாக காப்பாற்றணும். இப்போ இவ்வளோ பேர் கூடுற இடத்துல யார் இருந்தாங்க, யார் பாதுகாப்புக்கு என்ன போடப்பட்டது ஒண்ணுமே தெரியல. நம்ம தீபாவளி அப்போ பட்டாசு வெடிக்கிறதா இருந்தா கூட பக்கத்துல வந்து ஒரு தண்ணியை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா இவ்வளோ பேர் கூடியிருக்கிற இடத்துல ஒண்ணுமே கிடையாது. ஆனா எதுக்காக போயிருக்கிறாங்க அப்படின்னா கடவுளுக்காக போயிருக்கிறாங்க. கடவுளை பார்க்க போனவங்க கூட செத்து போயிடுவாங்களா தெரியல நமக்கு. கடைசியில ஒரேடியா சொர்க்கத்துக்கு, இவருடைய பிரசங்கத்தை கேட்டா சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு நம்பினவங்கெல்லாம் நிஜமாவே சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க இந்த சம்பவத்துக்கு பின்னாடி. அப்போ இதுக்கு யார் பொறுப்பெடுக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அந்த மாநிலத்தினுடைய முதல்வரை சொல்ல முடியுமா, அல்லது அங்க இருக்கக்கூடிய காவல்துறையை சொல்ல முடியுமா, அங்க வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை யார் நடத்தினாங்களோ அந்த ஒருங்கிணைப்பாளர்கள் அவங்கள சொல்ல முடியுமா, அல்லது இந்த பிரசங்கத்தை நடத்தினாரே அவரை வந்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா எல்லாரையுமே தான் சொல்லணும். வெறும்னே வந்து பிரசங்கத்தை பண்ண சாமியாரை மட்டுமே வந்து பேச முடியல. அந்த சாமியார் வந்து மக்களினுடைய மேன்மைக்கு தானே பிரசங்கம் பண்ணியிருக்காரு. இப்போ இத்தனை பேர் செத்து இருக்கிறானே, அதை பத்தி எந்த அக்கறையும் இல்லையா? ஏன்னா போனவர் தலைமறைவாயிட்டார் அப்படின்றதுதான் செய்தி. இது வரைக்கும் தெரியல. அவருடைய ஃபோன்லாம் கூட சுவிட்ச் ஆஃப் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இவர் யாருக்காக பிரசங்கம் பண்ணாரு? இவர் தன்னுடைய சட்ட பாக்கெட்டை நிறக்கிறதுக்காக பிரசங்கம் பண்ணாரா என்னன்னே நமக்கு தெரியல. இப்படி வந்துட்டு அறிவில்லா கூட்டமாக ஒரு கூட்டம் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல எல்லாம் இல்லையா அப்படின்னா அங்க ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இங்க கொஞ்சம் குறைவு. ஏன்னா இங்கேயும் நமக்கு கார்பரேட் சாமியார்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நானே கடவுள்னு சொல்லிட்டு இருந்து திடீர்னு பார்த்தா மூளையில ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு மருத்துவமனையில போய் படுத்துக்கிட்டு இருக்காரு. அப்புறமா கேட்டா இல்ல மருத்துவம் தான் என்னை காப்பாத்துச்சுன்றார். இப்போ கடவுள் காப்பாத்துனாரா மருத்துவம் காப்பாத்துச்சா? இந்த கேள்வியை கூட ஒரு சாமானியன் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேன்றான். அப்படி போய் அவங்க மேல விழுந்து அந்த மண்ணை எடுக்கணும்னு நினைச்சு போய் கடைசியில இன்னைக்கு எல்லாரும் செத்து போயிட்டாங்க.
நீங்கள் சொல்லும் பொழுது சாமியார்கள்லாம் இப்போ பிரபலமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சொன்னீங்க. இப்போ அந்த மாதிரி அந்த பிரபலத்தினால் தான் வந்து இங்கே 2 லட்சம் மக்கள் வந்து கூடியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவ்வளோ பேர் கூடியுமே இப்போ வந்து எந்த ஒரு பாதுகாப்பும் தரப்படவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ 150க்கும் மேற்பட்டவர்கள் இறந்துட்டாங்க. ஆனால் அங்கே இறந்து கிடக்கும் பொழுது இப்போ மனிதங்கள்லாம் அப்படியே ரொம்ப அனாமத்தா கிடக்குறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பெண்கள், குழந்தைகள்னு அவ்வளோ பேரோட இறந்த சடலங்கள்லாம் அப்படியே அப்படியே பார்க்க முடியுது. இதுவே இங்கே தமிழ்நாட்டில் நடந்திருந்தா இல்லை வேற மாநிலங்களில் நடந்திருந்தா மத்திய அமைச்சர்களோ இல்லை யாரோ எப்படியோ ஒரு கேள்வி எழுப்பியிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்குங்கிறத பார்க்குறோம். ஆனால் இன்னுமே இது குறித்து யாருமே பேசப்படலை. அங்கே ஒரு மருத்துவ ஃபெசிலிட்டி கிடையாது, ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லை, அதை பற்றிலாம் யாருமே பேசாமல் இப்போ வந்து அயோத்தியால இருந்தே வந்து இப்போ இந்த போலே பாபா அவங்க வந்து பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ அவரை கை காமிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் எப்படி பார்க்க
அதாவது எங்க அதாவது அரசாங்கத்தினுடைய சீர்கேடை வந்து நம்ம சொல்லிடுவோமோ, அதை பத்தி பேசிட போறாங்களோ அப்படின்றதுக்காக அயோத்தியா கோவில்ல இருக்கக்கூடிய தலைமை அர்ச்சகர் வந்து இந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. என்னன்னா, இதுக்கு வந்து முழுமையான பொறுப்பும் அந்த போலே பாபான்னு சொல்லக்கூடிய சாமியார் தான் வந்து ஏத்துக்கணும். அவரை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டது யார்? அந்த வளர்த்து விட்டவங்க எல்லாம் எங்க போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க, மறைஞ்சிக்கிட்டாங்கன்னு தெரியல. இப்போ இன்னைக்கு வந்து அவர் அர்ச்சகர் வந்து சொல்லக்கூடிய இந்த அறிக்கை அப்படின்றது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுதான். ஆனா ஏன் அவர் இத்தனை நாள் கழிச்சு இப்போ வந்து அறிக்கை கொடுத்திருக்கிறார் அப்படின்ற கேள்விக்கு பதில் இல்லை. அந்த அறிக்கையில கூட அவரை மட்டுமே குற்றம் சாட்டியிருக்காரே அப்படின்றதுக்கும் பதிலே இல்லை. ஏன்னா அதை பின்னாடி இருந்து யாரோ சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சொன்னாங்களா தெரியல. இப்ப அண்ணா ஹசாரே அவர்கள் ரொம்ப வருஷமா காணாம போயிட்டு திடீர்னு டெல்லியினுடைய முதல்வர் வந்து கைது செய்யப்பட்ட உடனே அவர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அதுவும் பின்னாடி யாரோ பேசுற மாதிரியும் அதை இவர் வந்து அப்படியே நமக்கு வந்துட்டு சொல்ற மாதிரியுமே தான் இருந்தது. அந்த மாதிரி அயோத்தியா கோவில்ல இருக்கக்கூடிய தலைமை அர்ச்சகருக்கு வந்துட்டு யாரோ சொல்லி கொடுத்து அவர் இந்த மாதிரி அறிக்கை கொடுத்தாரா என்னன்னே நமக்கு தெரியல. அது எப்படி ஒரு தனிப்பட்ட நபரை மட்டும் நம்மளால சொல்ல முடியும்? அதுக்காக சாமியாரை வந்துட்டு நான் காப்பாத்தலாம் நான் நினைக்கல. சாமியாருக்கு நிச்சயமாக தண்டனை உண்டு. அப்போ இந்த அளவுக்கு ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அப்போ யாரெல்லாம் அதற்கு காரணம்? இப்போ நான் போய் அங்க நிக்கிறேன் அப்படின்னு சொன்னா என்னால அத்தனை ஜனங்களை வந்து கூட்ட முடியுமா? முடியாது. அப்போ எப்படி வந்து ஜனங்க கூடி இருக்கிறாங்க? அந்த ஜனங்க கூடி இருக்கிறதுக்கு பின்னணியில யார் இருக்காங்க? இந்த 6 பேர் கொண்ட ஒரு ஒருங்கிணைப்பு குழுன்னு சொன்னாங்களே, அவங்கெல்லாம் யாரு? அவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க? எங்க இருந்து வந்தாங்க? எதுக்குமே இன்னும் நமக்கு பதிலே இல்லை. இந்த சூழல்ல தான் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. யாருக்கெல்லாம் குற்றம் செஞ்சதுக்கான இது இருக்கோ அவங்க எல்லாருமே தண்டனைக்கு வர வேண்டியவங்க தான். அதுல வந்து நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒருத்தர் மேல மட்டும் அதை சுமத்திட்டு மத்தவங்களை எல்லாம் காப்பாத்துற வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த இடத்த தான் நம்ம வந்து கேள்வி கேட்கிறோம். இதே நம்ம கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ளச்சாராய இதுல மக்கள் இவ்வளோ பேர் இறந்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆள் ஆளுக்கு பேசுனாங்க இல்லையா, தமிழ்நாட்டுல வந்துட்டு சட்ட ஒழுங்கு இல்லை, அது இல்லை, இப்படி இல்லை, அப்படி இல்லைன்னு. இன்னைக்கு கூட கொலை வழக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவரை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைகள் எல்லாம் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கெல்லாம் இருக்கா அப்படின்னு இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து கேள்வியை வந்து எழுப்பிக்கிட்டு இருக்கு. இப்போ இங்க கடவுளுக்காக போனவங்க வந்து இவ்வளோ பேர் வந்து செத்து போய் கிடக்குறாங்க.
அதுக்கப்புறமா நம்ம அரசியல் அமைப்புல என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒருத்தர் வந்துட்டு இறந்ததுக்கு அப்புறமா கூட அவருடைய உடலை அவருடைய நம்பிக்கை சார்ந்து நல்லடக்கம் செய்யணும், அது அவருடைய உரிமை அப்படின்னு நம்ம எழுதி வச்சிருக்கோம். இங்க அனாமத்தா அனாதையா யாருன்னே தெரியலையே அப்படின்ற நிலைமையில ஒரு பிணங்கள் வந்து விழுந்திருக்கு. இதுவே இதை போன்ற ஒரு நிலைமையை நீங்க தமிழ்நாட்டுல பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டா பார்க்கவே முடியாது. ஒருவேளை அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா, ஏன்னா தெரியாது இல்லையா, அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அதற்கு அடுத்ததாக என்ன செய்ய வேண்டுமோ அதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடியதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசு. ஆனா இவங்களை பத்தி ரொம்ப சாதாரணமா இன்னைக்கு எல்லாரும் வந்து விமர்சனம் பண்ணிடுறாங்க. அதனால அங்க வந்துட்டு இந்த அளவுக்கு மனித உடல்கள் இப்படி கிடக்குது அப்படின்னு சொன்னா அந்த அக்கறை அங்க யாருக்குமே கிடையாது. மக்கள் மேல அக்கறை இருந்திருந்ததுன்னு சொன்னா அங்க இந்த அளவுக்கு வந்து ஒரு நிர்வாக சீர்கேடு இருக்குமா? அங்க பக்கத்துல மாநிலங்கள் எல்லாம் விமான நிலையம்லாம் அத்தனை தடவை இடிஞ்சு விழுந்திருக்கு, பாலங்கள்லாம் அத்தனை தடவை இடிஞ்சு விழுந்திருக்கு. 10 நாள்ல வந்து 15 நாள்ல 10 முறை இடிஞ்சு விழுந்ததை எல்லாமே நம்ம பேப்பர்ல படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ மனித உயிர்கள் மேல அக்கறை இல்லாத ஒரு மனநிலையை நம்ம அங்க வந்து பார்க்க முடியுது. அதனால்தான் இவ்வளவு பேர் இறந்ததுக்கு அப்புறமா கூட அந்த உடல்கள் வந்து யாருன்னு அடையாளம் தெரியாம இன்னும் கூட அவங்க போய் சேர முடியாம இப்படிதான் அங்க வந்து இருக்கு. அதனால அந்த மாதிரியான ஒரு நிலைமையை வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஒப்பீடு செய்ய முடியாது அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ இந்த நிகழ்வுங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா அங்கே பார்க்கப்படுது. இப்போ ஒரு 2 லட்சம் பேர் வந்து போயிருக்காங்க. இது வந்து இது வேற நிகழ்வாக இருந்தால் போகுது, பக்தி ஆன்மீக சொற்பொழிவு அந்த மாதிரியான விஷயம்ன்றதுனால இது ஒரு மதம் சார்ந்து போயிடுது. இதே ஒரு ஒரு பப்ளிக்காக ஜாயின் பண்ணுற மாதிரி இப்போ ஒரு மியூசிக் கான்சர்ட்டோ இல்லை அந்த மாதிரி ஒரு அரசியல் கூட்டமோ அந்த மாதிரி ஏதோ ஒரு நிகழ்வில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருந்தால் வந்து அது எப்படி பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இது சார்ந்து இன்னுமே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுத்த மாதிரி தெரியவே இல்லை.
இது வரைக்கும் விசாரணைக்கு வந்து நாங்கள் அனுப்பியிருக்கோம், விசாரணையை யார் யார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி முதல்வர், அந்த உத்தரப்பிரதேச முதல்வர் வந்து பேசுறார். ஒரு பக்தி அப்படின்றது நம்ம காலத்துல எப்படி இருந்தது, நம்ம இந்தியால வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னொருத்தனுடைய துன்பத்தை பார்த்து அவனுக்கு வந்துட்டு பரிதவிச்சு அவனுக்கான நன்மைகளை வந்து செய்யக்கூடியதான் நம்முடைய பக்தி. அதான் அன்பே சிவம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்க பாத்தீங்கன்னா அந்த அன்பை தாண்டி இருக்கக்கூடிய நிலைமையை தான் பாக்குறோம். அன்புனா அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்கிற மாதிரியான ஒரு நிலையை தான் இங்க பாக்குறோம். இதைத்தான் ராகுல் காந்தி அவர்கள் கூட ரொம்ப இதுவா சொன்னார். அதாவது அன்பை வந்து போதிக்க வேண்டிய இடத்துல வந்து நம்ம வன்முறையை வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அது சொன்னது வந்து எவ்வளவு உண்மை அப்படின்றது நம்ம இந்த இடத்துல பாக்குறோம். ஒரு ஆன்மீகம் அப்படின்றது எங்க இருக்குன்னு கேட்டா மனசுக்குள்ள இருக்கு. நீங்க கோவிலெல்லாம் போய் தேடுறீங்க, எங்கெங்கேயோ போய் தேடுறீங்களே, உள்ளத்தில் உள்ளானடி அதை நீ உணர வேண்டுமடி அப்படின்றது நம்முடைய தமிழ் பாடல். அப்படி இருக்கும் பொழுது இந்த கடவுளை உள்ள இருந்து நீங்க பார்க்காம வெளியில வந்து யாரோ ஒருத்தர் பிரசங்கம் பண்றாரு, கடவுளே வந்து பண்ணாருன்னா அப்படின்னா கூட உள்ள இருக்கக்கூடிய கடவுளை நீங்க ஏன் வெளியில போய் தேடுறீங்க அப்படின்ற குறைந்தபட்ச அறிவும் இல்லை.
அப்படியான ஒரு மூளை செலவைய ரொம்ப காலமாக இந்த மண்ணில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன காரணம்? நீங்க இதெல்லாம் கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, இங்க வேணா நீங்க நல்லபடியா இல்லாம கூட இருக்கலாம், ஆனா சொர்க்கத்துல உங்களுக்கு இடம் இருக்கு இல்லையா? நீங்க உலகத்துல உங்களுக்கு இடம் வேணுமா, சொர்க்கத்துல உங்களுக்கு இடம் வேணுமா? உடனே எல்லாரும் சொல்லுவான் சொர்க்கத்துல தான் வேணும், சொர்க்கத்துல தான் வேணும். அப்படின்னா உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை நடந்தாலும் துன்பம் நடந்தாலும் அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீங்க போன பிறவியில பண்ண பாவத்தை தான் இந்த மாதிரி கழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால அதை வந்து ரொம்ப இதுவோட கடவுளினுடைய பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு ரொம்ப வருஷமா மூளை செலவு பண்ணி மூளை செலவு பண்ணியே கொண்டு வந்திருக்காங்க. அதனால்தான் இன்னைக்கு இந்த மாதிரி பிரசங்கம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது கடவுளை இவங்க வெளியில வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே கடவுள் எங்க இருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துக்குள்ளேயும் இருக்கிறார். இன்னொரு மனுஷனை பார்த்துட்டு அவன் செத்து போயிடணும், இல்ல அவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சா அப்போ அதுக்குள்ள இருக்கிற கடவுள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு இவன் நினைக்கிறான், அப்படிதானே அர்த்தம். இந்த அடிப்படையே புரியாம, அன்புதான் எல்லாத்துக்கும் அடிப்படையான தத்துவம் அப்படின்றத புரியாம ஏதோ வந்துட்டு இந்த மாதிரி நீ வந்து கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே சொன்னதையும், நீ வந்துட்டு 4 வர்ணமா பிரிஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்றதையும் இதையே நம்பி இன்னைக்கு நிறைய பேர் முட்டாளா போனதனுடைய விளைவு தான் இந்த மாதிரி நம்ம வந்து பார்க்குறோம். அதனால இந்த மாதிரியான அசம்பாவிதம் இனிமேல் நடக்கக்கூடாது. அது கடவுளின் பேர்ல நடந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது ஒரு இசை அந்த மாதிரி ஏதாவது இப்போ நீங்க சொன்ன மாதிரி வேறு ஒரு கூட்டம் கூடிய இடத்துல கூட அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நம்ம நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கிறோம்.
பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.